நம்ம madurai யில world class green screen and sound proof recording ஸ்டுடியோவோட editing work, dubbing work, digital content creation, branding, digital marketing எல்லாமே ஒரே இடத்துல. E L Digitals Private Limited, K K Nagar, Madurai.
வணக்கம். silapathikaram ஊர்காண் காதை பதினான்காவது பகுதி ஊர்காண் காதை. இப்பகுதியில் madurai க்கு வந்த கோவலனும் கண்ணகியும் மாதவத்தாட்டியாகிய கவுந்தியடிகளும் புறஞ்சேரி என்கிற பகுதியிலே இருந்தபோது கோவலன் அவர்களை இருக்க வைத்துவிட்டு பிறகு நகருக்குள் சென்று madurai மாநகரை சுற்றி பார்த்துவிட்டு வருகிறான். இப்படி அவர்கள் வந்து தங்கிய போது பொழுது விடுகிறது. எப்படி பொழுது விடிந்தது என்று இளங்கோவடிகள் சொல்லுகிற அந்த அழகே அழகு. புறஞ்சிறை பொழிலும் பிறங்கு நீர் பண்ணையும் இறங்கு கதிர்கழனியும் புல்லெழுந்து ஆர்ப்ப புலரி வைகறை பொய்கை தாமரை மலர்பொதி அவிழ்த்த உலகுதொழு மண்டிலம் வேந்துதலை பணிப்ப ஏந்துவாள் செழியன் ஓங்குயர் கூடல் உயிர் துயில் எடுப்ப. பொழுது விடுகிற காட்சியை பாருங்கள். வெய்யோன் கடும் கோபத்தோடு புறப்படுகிறானாம். அப்படி புறப்படுகிற போது madurai மாநகரம் வெற்றிவேல் செழியனாகிய பாண்டிய மன்னனின் வீர வாளுக்கு கீழே மகிழ்வோடு இருக்கிற நகரத்தை பார்ப்பதற்கு வருவதைப் போல வருகிறான் என்று அந்த விடியற்காலை பொழுதை கூட இளங்கோவடிகள் கவிநயத்தோடு சொல்கிறார். சரி, பொழுது விடுகிறதை மக்கள் எப்படி அறிவார்கள்? பறவைகள் அறியும், விலங்குகள் அறியும், மக்கள் எப்படி அறிவார்கள் என்றால் மக்கள் முரசு அறையப்படுவதை வைத்து அறிவார்களாம். எங்கிருந்தெல்லாம் முரசு ஓசை கேட்கும் என்றால், நுதல்வெளி நாட்டத்து இறையோன் கோயிலும் உவனச் சேவல் உயர்த்தோன் நியமம் மேழி வளன் உயர்த்த வெள்ளை நகரமும் கோழிச்சேவர் கொடியோன் கோட்டமும் அறத்துறை விளங்கிய அறவோர் பள்ளியும் மரத்துறை விளங்கிய மன்னவன் கோயிலும் வாழ் வெண் சங்கமுடு வகை பெற்றோங்கிய காலை முரசம் கனைகுரல் இயம்ப. நெற்றிக்கண்ணை உடைய சிவபெருமானுடைய கோவிலிலிருந்து முரசு முழங்குமாம். கருடக்கொடியுடைய திருமாலுடைய கோயிலிலே இருந்து முரசு முழங்குமாம். இதற்கு மேலாக கலப்பையை ஆயுதமாக உடைய பலராமன் கோவிலிலிருந்து முரசு முழங்குமாம். பாருங்கள், madurai யில் பலராமனுக்கு கோவில் இருந்திருக்கிறது. இது தவிர சமண பள்ளிகள், பௌத்த பள்ளிகள், இந்த பள்ளிகளெல்லாம் அதிகாலை நேரத்தினுடைய பொழுதை அறிவிக்கின்றன. எல்லாவற்றுக்கும் மேலாக மன்னன் தங்கியிருக்கக்கூடிய அரண்மனையும் கோவில் என்றே சொல்லுகின்றார் இளங்கோவடிகள். அங்கிருந்தும் முரசுகள் அறிவிக்கப்படுகின்றன. பொழுது விடுகிறது, முரசோசை கேட்கின்றது, புல்லினங்கள் எழுந்துவிட்டன. கோவலன் எழுந்து காலைக்கடன்களை முடித்துவிட்டு கவுந்தியடிகளிடத்திலே வந்து, இரு கைகளையும் கூப்பி வணங்கி ஒரு வார்த்தை சொல்லுகிறார். கோவலன் சென்று கொள்கையில் இருந்த காவுந்தி ஐயையை கைதொழுது ஏத்தி நெறியின் நீங்கியோர் நீர்மையனாகி நறுமலர் மேனி நடுங்குதுயர் எய்த அறியா தேயத்து ஆரிடை உழந்து சிறுமையுற்றேன் செய்தவத்தீர் யான் தொன்னகர் மருங்கின் மன்னவர் பின்னோர்க்கு என்னிலை உணர்த்தி யான் வரும் காரும் பாதக்காப்பினல் பைங்கொடியாகலின் ஏதமுண்டோ அடிகள் ஈங்கு. அடிகளே, நான் செய்யாத பிழைகளெல்லாம் செய்து அதன் காரணமாக துன்பத்திற்கு ஆளாகி எந்த பிழையும் செய்யாத என்னுடைய மனைவியும் அழைத்து கொண்டு இங்கே வந்து விட்டேன். அவள் மெல்லியல், ஏதும் அறியாதவள். நான் இந்த நகரத்தை சுற்றி பார்த்து விட்டு வருகிறேன். சுற்றி பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் மன்னர் பின்னோராகிய எங்கள் வணிகர் குலத்து மக்கள் இங்கே இருப்பார்கள், அவர்களையும் சென்று பார்த்து வருகிறேன். அதுவரை என்னுடைய மனைவியாகிய கண்ணகியை நீங்கள் பார்த்து கொள்ள முடியுமா பாதுகாப்பாக என்று கேட்கிறான். இந்த வார்த்தையை கேட்டவுடன் கவுந்தியடிகள் சொல்கிற அற்புதமான அந்த சிலப்பதிகார வரிகளை அனைவரும் கேட்க வேண்டும். ஏன் தெரியுமா? இவையெல்லாம் நூலிலே இருக்கின்றன, நாங்கள் படித்துக் கொள்வோம் என்றெல்லாம் சொல்ல முடியாது. இதோ நான் என்னுடைய குரலிலே வாசிக்கிறேன், கேளுங்கள். காதலி தன்னொடு தவந்தீர் மருங்கில் தனி துயர் உளந்தோய் மரத்துறை நீங்குமின் வல்வினை ஊட்டுமென்று அறத்துறை மாக்கள் திறத்தின் சாற்றி நாக்கடிப்பாக வாய்ப்பறை அறையினும் யாப்பறை மாக்கள் இயல்பிற்கொள்ளார். தீதுடை வெவ்வினை உறுத்தகாலை பேதமை கான் கந்தா பெரும்பேது ஒருவர் ஒய்யா வினைப்பயன் உண்ணுங்காலை கையாறு கொள்ளார் கற்றறி மாக்கள். பிரிதல் துன்பமும் புணர்தல் துன்பமும் உருவிலான் ஒருக்கும் துன்பமும் புரிகுழல் மாதர்க்கு புணர்ந்தோர்க்கல்லது ஒருதனி வாழ்க்கை உறவோர்க்கில்லை. பெண்டிரும் உண்டியும் இன்பம் என்று உலகில் கொண்டோர் உறும் கொலா துன்பம் கண்டனராகி கடவுள் வரைந்த காமம் சார்பா காதலின் உழந்து ஆங்கு ஏமம் சார்பா இடும்பை எய்தினர். தாதை ஏவலின் மாதுடன் போகி காதலி நீங்கி கடுந்துயர் உழந்தோன் வேத முதல்வர் பயந்தோன் என்பது நீ அறிந்திலையோ நெடுமலியன்றோ. வல்லாடு ஆயத்து மன்னரசு இழந்து மெல்லியல் தல்லொடு வெங்கான் அடைந்தோன் காதலில் பிரிந்தோன் அல்லன் காதலி தீதொடு படும் சிறுமையல் அல்லல். அடவிக்கானத்து ஆயிலையின் தன்னை இடையிருள் யாமத்து இட்டு நீங்கியது வல்வினை என்றோ மடந்தை தன்பளை சொல்லுதல் உண்டோ சொல்லாயோ நீ அணையும் அல்லை. ஆயிலை தன்னோடு பெரியா வாழ்க்கை பெற்றனை என்றே வருந்தாதியேகி மன்னவன் கூடல் பொருந்துளி அறிந்து போது இங்கு. கவுந்தியடிகள் சொல்லுகிற போது எந்தெந்த வார்த்தைகளை சொல்லுகிறார்? இந்த உலகத்தில் நல்லவர்கள் கற்றவர்கள் அறிவுரை சொல்லுவார்கள். எப்படி சொல்வார்கள் என்றால், நாக்கடிப்பாக வாய்ப்பறை அறையினும் யாப்பறை மாக்கல் இயல்பில் கொள்ளார். என்ன அற்புதமான வார்த்தைங்க பாருங்க. அதாவது இந்த வாய் ஒரு முரசா, இந்த நாக்கு இருக்குல்ல, அதில் அடிக்கிற குச்சியா முரசு அடிக்கிற மாதிரி இந்த வாய் மூலமாக நாக்கு போன்ற குச்சியில் நல்ல செய்திகளை இந்த தவத்துறை மாக்கள் சொல்கிறாங்க. ஆனால் யார் கேட்குறா? இந்த உலகத்தில் வாழ்கிற மக்கள் எல்லாம் பொருள் தேடுவதிலும் உணவு உண்பதிலும் மகளிரோடு சேர்ந்திருப்பதிலும் இன்பம் உண்டே தவிர வேறு இன்பமில்லை என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமில்லை, நீ அறியாததில்லை கோவலா, உனக்கு தெரியாததில்லை. தாதை ஏகியதன் காரணமாக தந்தையினுடைய சொல் கேட்டு அந்த மாதுடன் சீதையுடன் காற்றுக்கு சென்று அல்லல் பட்ட ராவணன் கதையை நீ அறிய மாட்டாயா? சூதாடு களத்திலே நலன் என்கிற மன்னன், நிடத நாட்டு மன்னன், தன்னுடைய பொருள்களையெல்லாம் இழந்து காற்றுக்கு சென்று அங்கு மனைவியையும் பிரிந்து தமயந்தியையும் பிரிந்து அவளை நடுக்காட்டுக்குள்ளே இரவு நேரத்திலே விட்டு விட்டு வந்தானே, இந்த கதையை நீ கேட்டதில்லையா? அவர்களெல்லாம் மனைவியை பிரிந்திருந்தார்கள். ஆனால் கோவலா, நீ உன்னுடைய மனைவியோடு தான் இருக்கிறாய். நீ எந்த கவலையும் பட வேண்டாம். நீ சென்று வா. நீ வரும் வரையில் நான் இவளை பாதுகாப்போடு பார்த்து கொள்ளுகிறேன் என்ற அந்த கவுந்தியடிகள் சொன்ன ஆறுதல் வார்த்தை அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி நமக்கும் அது ஆறுதலாக இருக்கிறது. பின்னர் கோவலன் அங்கிருந்து புறப்படுகிறான். அப்படி அவன் புறப்படுகிற போது madurai மாநகரனுடைய வெளிப்புற அமைப்புகள் எப்படி இருக்கின்றன என்றால், முதலில் காவற்காடு, அதாவது இயற்கையால் சூழப்பட்ட முள்ளால் சூழப்பட்ட காடுகள் வெளிப்புறத்திலே அந்த நகரத்தை பாதுகாக்கின்றன. அதனை அடுத்து அகழி, கோட்டை மதில். இந்த கோட்டை மதிலுக்கு அடியிலே ஒரு சுருங்கை பாதை இருக்கிறது. சுருங்கை பாதை இன்றைக்கு நாம் சப்வே என்று சொல்லுகிறோம் அல்லவா, அதன் வழியாக அவன் உள்ளே செல்கிறான். அப்படி செல்கிற போது யவனர்களுடைய சந்தேகத்துக்கு இடமில்லாமல் அங்கே காவல் காத்தவர்களெல்லாம் யார் என்று கேட்டால் யவன வீரர்களாம். அதாவது ரோமாபுரியை சேர்ந்தவர்கள் இங்கு வேலைக்கு இருக்கிறார்கள். அவர்களை யவனர்கள் என்று அழைப்பார்கள். அவர்கள் கையில் வாளோடு காவல் காத்து நிற்க தன்னை பார்த்து சந்தேகம் ஏதும் கொள்ளாதவாறு கோவலன் பொதுமக்களோடு ஒருவனாக உள்ளே செல்கிறான். அகநகர் வழியாக செல்கிறான். அகநகருக்குள்ளே அவன் வந்தவுடன் பார்த்தது என்ன என்றால், அழகிய மகளிர் தங்கள் காதலரோடு அல்லது கணவன்மாரோடு அவர்கள் மர நிழல்கள் நிறைந்த வற்றாத நீர் வருகின்ற வைகை கரையில் ஓடங்களில் ஏறி புனல் விளையாட்டு விளையாடுகிறார்கள். அப்படி அவர்கள் அந்த மகிழ்ந்திருக்கக்கூடிய காலை பொழுது அப்படி இருக்கிறது. அவர்கள் இவ்வாறு இனிமையாக இருந்தார்கள் என்பதோடு மட்டுமில்லாமல் காலத்துக்கு ஏற்றபடியாக அவருடைய வாழ்க்கை அமைந்திருந்தது என்பதை கார்காலம், கூதிர்காலம், இளவேனிற்காலம், முன்பணிக்காலம், பின்பணிக்காலம் என்று அத்தனை காலத்திலும் அவர்கள் எப்படியெல்லாம் இருந்தார்கள் என்பதை மிக அழகாக இளங்கோவடிகள் இந்த பகுதியிலே நமக்கு காட்டுகிறார்.
இதனை அடுத்து பரத்தையர் வீதிக்கும் கோவலன் செல்வதாக இளங்கோவடிகள் காட்டுகிறார். அதாவது மாதவியால் தான் இவன் பொருளெல்லாம் இழந்திருந்தாலும் கூட இங்கு வந்தபோதும் அவனுடைய குணம் அங்கு நகர நம்பியர் திருத்திரு தெருக்கள் எல்லாம் சென்று பார்க்கிற நிலையோடு அவன் செல்லுகிறான். அந்த பரத்தையர் எப்படி இருக்கிறார்கள் என்றால், எத்தனை செல்வத்தை உடையவர்களாக இருந்தாலும் அவர்கள் ஒருமுறை அங்கு வந்துவிட்டால் மலையளவு செல்வம் கூட அங்கே கரைந்து போகுமாம். அப்படிப்பட்ட அளவிற்கு அவர்கள் வந்தவர்களை ஈர்த்து விடுவார்களாம். அந்த தன்மை கொண்ட பரத்தையர் வீதியை தாண்டி கோவலன் செல்லுகிறான், பார்த்து கொண்டே செல்லுகிறான். அதன் பிறகு கடை வீதிகளுக்குள்ளே அவன் செல்லுகிறான். அங்காடி வீதி, கடை வீதிகள், இன்றைக்கும் இருக்கின்ற அந்த வீதிகளை நாம் பார்க்கின்றோம். இந்த அங்காடி வீதிகளை தாண்டி அறுவையர், அதாவது துணிக்கடை இன்றைக்கு நாம் சொல்லுகிறோம் பாருங்கள், அந்த கடை வீதியை பார்க்கிறான். பின்னர் பொன்சை வணிகர்களுடைய கடைகளை பார்க்கிறான். அந்த பொன்சை வணிகர்களுடைய கடையிலே நான்கு வகையான பொன்கள் வகைப்படுத்தப்பட்டிருந்தனவாம். அவை என்ன என்றால் சாதரூபம், கிளிச்சிறை, ஆடகம், சாம்புநதம் என்ற நால்வகை தங்கத்தினுடைய பெருமையும் பார்த்துவிட்டு அடுத்ததாக அவன் கூலவாணிகர்களாகிய, அதாவது நவதானிய பொருள்களை விற்கின்ற கூலவாணிகர் வீதியை கடந்து வருகிறான். பால்வேறு தெரிந்த நால்வேறு தெருவும் அந்தியும் சதுக்கமும் ஆவண வீதியும் மன்றமும் கவலையும் மருகும் திரிந்து விசும்பு அகடு திருகிய வெம்கதிர் நுழையா பசுங்கொடி படாகை பந்தர் நீழல் கோவலன் பேரூர் கண்டு மகிழ்வு எய்தி கோவலன் பெயர்ந்தனன் கொடிமதில் புறத்து என். இவ்வாறாக அத்தனை வீதிகளையும் கடந்து வந்த கோவலன் பின்னர் மாலை நேரம் ஆனவுடன் கண்ணகியையும் கவுந்தியடிகளும் காண வேண்டும் என்று மீண்டும் தான் புறப்பட்ட இடத்தை நோக்கி செல்லுகிறான். அவ்வாறாக ஊர்கான் காதையில் இந்த பகுதி சொல்லப்படுகிறது. இந்த ஊர்கான் பகுதி எதற்காக என்றால், இளங்கோவடிகளுடைய சிறப்பு, அவர் சேரநாட்டவர், கதையின் நாயகனும் நாயகியும் சோழ நாட்டவர்கள், வருகின்ற இடம் பாண்டிய நாடு. மலை வளம் காணுகின்ற பகுதியில் சேரநாடு வர்ணிக்கப்படுகிறது. பூம்புகார் அங்கே அவர்கள் வாழுகிற காலத்தில் அந்த பகுதி முழுவதும் சுற்றி காட்டப்படுகிறது. மதுரையை எப்படி சுற்றி காட்டுவது? ஏனென்றால் வந்தவுடன் அவன் சிலம்பு விற்று பிறகு குற்றவாளியாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு விடுகிறான் என்றால், அதற்கு முன்பாக ஒரு நாள் வந்து அவன் மதுரையை சுற்றி பார்ப்பதாக காட்டுகின்ற இந்த கதை உத்தி மிகச் சிறந்தது. எப்படி சுந்தரகாண்டத்திலே அனுமன் இலங்கையை சென்று பார்த்து வந்து பிறகு ராமனிடத்திலே சொல்லுகிறானோ அதுபோல இங்கே மதுரையினுடைய அழகை கோவலன் மூலமாக நமக்கு காட்டுகிறார் இளங்கோவடிகள். ஊர்காண் காதை இவ்வாறாக நிறைவுறுகிறது. இதனை அடுத்து சிலப்பதிகாரத்தினுடைய மிக உயர்ந்த பகுதியாகிய அடைக்கலக்காதை பகுதியை காண இருக்கின்றோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். அவருக்கு மூத்த ஒரு gnanasambandam இருக்கார், அதுவும் பிரமாதமான தமிழ், அதையும் அவரே சொல்லுவார். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.